Super. நீங்க ரெண்டு பேரும் பிளேயர்ஸ், அவர் சேர்மன் சொல்லிட்டீங்க. அவருடைய பேர்?
Sir, I am Lalitha Modi.
Pleased to meet you Soda Modi.
Thank you sir. Sir, எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு.
பேரு?
அவர் Sasi Karur.
Karur?
No no no, Karur. ஏன்னா கரூர் டீம் அவர் தான் வாங்கியிருக்காரு.
சார், மேட்ச் ஆரம்பிக்கலாமா சார்?
உடனே ஆரம்பிக்கலாம். அது உங்களை பார்த்தா எவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்கன்னா பாலே பேட்டை தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
டேவிட் பூன்.
இது இது ஓவர். அப்பா, மேன் ஆஃப் the match வாங்கினே, உனக்கு எவ்வளவு ரூபா கிடைச்சிச்சு?
1 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
லூசு பயல, லூசு பயல, நீ மட்டும் அந்த மேட்ச்ல அவுட் ஆயிருந்தா 10 லட்சம் ரூபா கிடைச்சிருக்கும்டா, 10 லட்சம் கிடைச்சிருக்கும்.
டக் அவுட் ஆனா 10 லட்சமா?
ஏய், அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ டக் அவுட் ஆனா 10 லட்சம் ரூபா கிடைக்குன்றாரு.
புரியாம இருக்கேன்.
எல்லாம் மேட்ச் பிக்சிங். என்ன புது பயலா இருக்க, ஒண்ணும் தெரியாத போல இருக்கேயா.
அப்படின்னா
கேளப்பா.
சரி,
விளம்பரத்துல பந்து எங்க போனாலும் விழுந்து விழுந்து பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறீங்க.
ஆமா.
மேட்ச்ல கைக்கு வர கேட்ச விட்டுறீங்க, அது ஏங்க?
அட என்னையா லூசுத்தனமான கேள்வி. அங்க பிடிச்சா காசியா, இங்க விட்டாத்தாயா காசு.
ஓ,
என்னையா நீ?
ஏங்க நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. விடிய விடிய குடிச்சிட்டு ஆடினா காலையில கிரவுண்ட்ல போய் எப்படிங்க விளையாட முடியும்?
உன்னை எவன் விளையாட சொன்னா? உன்னை எவன் விளையாட சொன்னா? ஓப்பனிங் பேட்ஸ்மேனா போறையில ஃபர்ஸ்ட் பால்ல டக் அவுட் ஆகி நீ வேலை சோகமா திரும்பி வந்துரு. ஒரு ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்டு பவிலியன்ல படுத்து தூங்கிரு. ஒரு முக்கியமான விஷயம், கேமரா ஓம்ப கட்டமா இருந்துச்சுன்னா சோகமா மூஞ்சியை வச்சுக்க.
சரி
அவ்வளவுதான். என்னையா லூசுத்தனமா இருக்கு. இங்க பாரு, ஒரு ரன் ஓட வேண்டிய இடத்துல இன்னொரு ரன் எக்ஸ்ட்ரா தேவையில்லாம ஓடி ஒருத்தனை ரன் அவுட் ஆக்கி விட்டுரு.
சரி, எங்க டக் அவுட்டுக்கு 10 லட்சம், அவுட் ஆனா 50 லட்சம், இவ்வளவு காசு எங்க இருந்துங்க வருது?
ஐயோ ஐயோ, இங்க வாரியா, நம்மளை நம்பி கோடி கோடியா கட்டுறதுக்கு ஆள் இருக்காங்கப்பா.
பூரா இருக்காங்க.
என்னங்க இது 2020ன்றீங்க, பெரிய சூதாட்டமா இருக்கும் போல் இருக்காங்க.
என்னப்பா நீ?
ஏப்பா, ஏய், இந்த சூதாட்டம்ன்றது எப்படி வந்துச்சுன்ற? இந்த 2020 சூதாட்டத்துல இருந்தா ஏன் வந்துச்சு?
சூதாட்டத்துல இருந்தா 2020 எப்படி?
எப்ப அந்த உள்ளே வெளியே சொல்றோம்ல, 10 வச்சா 10, 20 வச்சா 20 சொல்றோம்ல, அதை அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லி பாரு.
10க்கு 10, 20க்கு 20.
2020.
அவ்வளவுதானே.
நாங்க சொன்னதாண்டி நடக்கும்.
எப்படிங்க ரெண்டு டீமும் ஒத்துக்காம நீங்க சொல்றது நடக்கும்?
ஐயா, அம்பையருக்கு ஆல்ரெடி பெய்டுடா. உன்னை பார்த்தாலே அவன் எல்பிடபிள்யூ கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
நான்
ஒரு ஓவர் 10 ரன் அடிக்கணும். நீ தான் பேட்ஸ்மேன். நீ யாருந்தா என்ன செய்வ?
ஒரு 6 அடிப்பேன், ஒரு 4 அடிப்பேன்.
சப்புன்னு அடிப்பேன். ஏன்டா அவசரப்படுற? ஏன் அவசரப்படுற? 6 பால் இருக்குல்ல.
பெரிய அரசியலா இருக்கும் போது எனக்கு மயக்கமே வராம இருக்குங்க.
ஏய், இதுக்கே மயங்க நான் எப்படி? எது டீம் இருக்கு பாரு, அது யார் டீம் நினைச்ச?
ஆமா, யார் டீம்?
என் ஒய்ஃப் ஈவ்லின் டீம்டா.
ஓஹோ, யாரு?
அவர் யார் நினைக்கிற? என் மச்சினே. இந்த அவருக்கு ஒரு டீம் இருக்கு.
ஓஹோ, நான் டீம் ஒர்க் ஹோம் ஒர்க்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஹோம் டீம்னு இப்பதாங்க கேள்விப்படுறேன்.
ஏய், இந்த ஓவர் இருக்கு பத்தியா, அது மத்தவங்களுக்கு தான் ஓவர், நமக்கெல்லாம் அது டேர்ன் ஓவர்.
ஓஹோ, எனக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சிருச்சுங்க.
என்ன புரிஞ்சு?
அதாவது நாட்டுக்கு விளையாடுறது கடமைன்னு நினைச்சேன். நான் கடமைக்கு விளையாண்டா போதுன்னு இப்பதாங்க தெரியுது. 11 முட்டாள்கள் விளையாடுறத 11,000 முட்டாள்கள் பாக்குறாங்கன்னு பெர்னாட் ஷா சொன்னார்ல, அதை பத்தி இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி, ஆமா ஆமா. ஐயா, அதெல்லாம் ஓல்டுடா. 11 புத்திசாலிகள் விளையாடுறத 11 கோடி முட்டாள்கள் பாக்குறாங்க. அதான்டா இப்ப நிலைமை.
சரி சார்.
ஐயோ, அற்புதமான கான்செப்ட்.
வணக்கம் அன்பார்ந்த சன் டிவி நேயர்களே, இந்த வாரமும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வழக்கம் போல அசத்தலான நடுவர் மதன் பாப் சார், புதிய நடுவராக வந்திருக்கும் பாஸ்கி சார் மற்றும் தொகுப்பாளினி ஐஸ்வர்யா மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு இன்று சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களையும் வணங்கி சார் நிகழ்ச்சிக்கு போலாமா சார்?
கண்டிப்பாக. கம்பீர், சேவாக், அம்பையர் எல்லாருக்கும் வணக்கம். ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு என்ன கமெண்டேட்டர் மேலே நம்பிக்கையே இல்லையா? மைக்கு நீங்களே எடுத்து வந்துட்டீங்க.
இல்லை சார், இந்த என்ன நிகழ்ச்சி அப்படின்னா விளையாட்டு விளையாட்டாக இல்லாமல் வியாபாரமா போச்சு அப்படின்னா, ஏன்னா கிரிக்கெட்ல சூதாட்டம் வந்துருச்சு.
ஓ, Super super.
அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். அவர் ஆக்சுவலா சேர்மன், அவர் அம்பையர் கிடையாது, டீமோட chairman.
Chairman, okay okay, right right right, super. நீங்கள் ரெண்டு பேரும் பிளேயர்ஸ், அவர் சேர்மன் சொல்லிட்டீங்க. அவருடைய பேர்?
Sir, I am Lalitha Modi.
Pleased to meet you soda Modi.
Thank you sir. Sir, எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவர் Sasi Karur.
பேரு? Tharoor?
No no no, Karur. ஏன்னா கரூர் டீம் அவர் தான் வாங்கியிருக்காரு.
நான் ஒரு மேட்ச் போயிருந்தேன், இந்த மாதிரி தான் ஒரு அஃபிஷியல் இருந்தார். அவர் தான் அந்த டாஸ் போட்டோன்னே அந்த காயின் எடுத்து பார்த்து ஹெட்ஸா டெய்ல்ஸாக சொல்லுவார். என்ன கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க அந்த மேட்ச்சுக்கு. இந்த டாஸ் போட்ட உடனே இந்த அஃபிஷியல் கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளம், சரியாக தெரியல. அவர் என்ன பண்ணார், அதை எடுத்துட்டு எங்கிட்ட காமிச்சு இது ஹெட்ஸா டெய்ல்ஸா சொல்லுன்னார். ரெண்டுமே இல்லை, இது சோடா பாட்டில் மூடின்னு.
சார் மேட்ச் ஆரம்பிக்கலாமா சார்?
உடனே ஆரம்பிக்கலாம். அது உங்களை பார்த்தா எவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்கன்னா பாலே பேட்டை தூக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
டேவிட் பூன்
அசத்திருங்க.
அசத்தின sir, thank you.
Hello mister Lalitha Modi.
Hi hi Christy, good morning. ஆமா, நம்ம டீமுக்கு புதுசா ஒரு பிளேயரை ஏலத்தில் எடுத்துருக்கா சொன்னீங்களே, அந்த பயலை பார்க்கலாமா?
Very good morning. ஆமா ஆமா, இல்லை இந்த கிரவுண்டில் தான் வர சொல்லியிருந்தேன், கிரவுண்டே காணோம். அந்த மரத்து நின்றுக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஏய் வாப்பா, அவன் தான்.
ஏயா, ஆளை பார்த்தா ஒரு அரைப்பாடி சைஸ்ல அன்ஷேப்பா இருக்கானே, சரியா ஆடுவானா?
அட என்னங்க நீங்க, ஆள் பார்க்கத்தாங்க லாரி மாதிரி இருக்கான், அடிச்சா லாரா மாதிரி அடிப்பாங்க.
இல்லையா, ஒழுங்கா விளையாண்டுருந்தா உடம்பு இப்படி வந்திருக்காதயா.
அதான் அவன்கிட்ட தான் கேட்கணும்.
கூப்பிடுங்க அந்த பாய,
ஆள் நல்லா போசாக்கா இருக்கான்ல, அவன் வந்து ஏலம் தானே எடுத்து நம்ம அப்படியே கூப்பிட்டுருவோமா?
கூப்பிடுங்க.
இப்போ ஆல்ரவுண்டர் ஆறுமுகம், ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் வரேன் பாருங்க. என்ன குலசாமி கெடா வெட்டுற மாதிரி பண்றியா? வாமப்பு வேற அதுல.
ஏய் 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 ஏய், பார்த்த பாங்க.
இருயா, இரு இரு இரு, ஓவர் பில்டப் கொடுக்காத. பாரு, அவர் தான் சேர்மன். லலிதா மூடி, கை கொடு. எப்படி நம்ம பையன்?
இல்ல, பையன் பார்த்தா ஒரு சைஸா இருக்கேன், இருந்தாலும் டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறோம். தம்பி, பேட்டிங்லாம் எப்படி? இல்ல, ஓ மைக்கா, I am sorry. இந்தாங்க. தம்பி, பேட்டிங்லாம் எப்படி?
சார் அடிச்சா செஞ்சுரி. போன மேட்ச்ல மேன் ஆஃப் the match நான்
ஆடடா, அப்பா மேன் ஆஃப் the match வாங்கினியே, உனக்கு எவ்வளவு ரூபா கிடைச்சிச்சு?
1 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
லூசு பயல, லூசு பயல, நீ மட்டும் அந்த மேட்ச்ல அவுட் ஆயிருந்தா 10 லட்சம் ரூபா கிடைச்சிருக்கும்டா, 10 லட்சம் கிடைச்சிருக்கும்.
டக் அவுட் ஆனா 10 லட்சமா?
ஏய், அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ டக் அவுட் ஆனா 10 லட்சம் ரூபா கிடைக்குன்றாரு.
புரியாம இருக்கே அப்படின்னா?
எல்லாம் மேட்ச் பிக்சிங். என்ன புது பயலா இருக்க, ஒண்ணும் தெரியாத போல இருக்கேயா.
கேளப்பா.
சரி விடு. நல்லா ஆட தெரியுமா?
என்னங்க இது கேள்வி? ஆடத்திலாம் டீம்ல செலக்ட் பண்ணுவாங்களா? நல்லா பேட்டிங் பிடிப்பேன்.
யோ, நான் பேட்டிங் ஆட தெரியுமான்னு கேட்கல, டிஸ்கோ ஆட தெரியுமா?
டிஸ்கோ எதுக்கு ஆடணும்?
ஆட நைட்டு 10 மணி மேல பார்ல வந்து ஆடணும்ல. ஏன் என்ன அது?
எப்பா அவன் புது பையன் தானே, கொஞ்சம் வருவான், விட்டா நம்மளே ஏழை எடுப்பேன். போக போக இங்க பாரு, பார்ட்டியில ஆடணும். அதாவது நாங்க இங்கெல்லாம் ஆடுறது பெரிய ஆட்டம் கிடையாது. அங்க நீ பார்ட்டியில வந்து பாரு, அங்க இருக்கிற எங்க ஆட்டம்.
என்னங்க பார்ட்டிலாம் வேற நடக்குமாங்க?
என்னையா நீ பார்ட்டி தம்பிக்கு பழக்கம் இல்லை போல இருக்கு. சரி பரவாயில்ல, அது படுகொண்டை பழகி கொடுத்துருவா. சரி அதை விடு. ஆட தெரியும்ட்ட. இது உனக்கு நடிக்க தெரியுமா?
பந்து போட்டா அடிக்க தெரியும்.
யோ நடிக்க தெரியுமாயா?
நான் எதுக்குங்க நடிக்கணும்?
யோ இங்க நடிக்கிறது கிடையாதுயா. நீ ஒரு மேட்ச் ஆடிட்டேன்னா நிறைய விளம்பரத்துல நடிக்கணும்யா.
ஓஹோ
இந்த நிக்கிறான் பாரு, அவன்லாம் பேட்டிங் போனதை விட ஷூட்டிங் போனதே ஜாஸ்தி.
ஓஹோ.
ஒரு நாளைக்கு 56 விளம்பரத்துல வந்துகிட்டு இருக்கானே. வாட்ச் விளம்பரத்துல இருந்து வருத்தகல விளம்பரத்து வரைக்கும் வந்துகிட்டு இருக்கான். ஏன் எல்லாம் பணம் யா, கோடி கோடியா கொட்டும்.
ஏங்க உங்ககிட்ட ஒரு கேள்விங்க. உங்க விளம்பரத்துல நான் நிறைய பார்த்திருக்கேன்.
கேளு.
விளம்பரத்துல பந்து எங்க போனாலும் விழுந்து விழுந்து பாஞ்சு பாஞ்சு பிடிக்கிறீங்க.
ஆமா.
மேட்ச்ல கைக்கு வர கேட்ச விட்டுறீங்க, அது ஏங்க?
அட என்னையா லூசுத்தனமான கேள்வி. அங்க பிடிச்சா காசியா, இங்க விட்டாத்தாயா காசு.
ஓ
என்னையா நீ இங்க பாரு, ஏன் உனக்கு வேர்க்குது? ரொம்ப டென்ஷனா இருக்க?
இல்லைங்க, நான் என்ன கேட்கறேன்னா, இந்த விளம்பரம் விளம்பரம்னு போயாச்சுன்னா விளையாட்டை யாருங்க பாப்பா?
ஐயோ விளையாட்டு விளையாட்டுன்னு விளையாட்டு பிள்ளையா இருக்காங்க இவன்.
ஏய், பேட்டிங்ன்றது சைடு பிசினஸ், விளம்பரம் தான் மெயின் பிசினஸ்.
ஓஹோ.
கோடி பூரா.
ஏங்க மூடி கோடியை பத்தி எல்லாம் பேசுறீங்க, எனக்கு ரொம்ப பதட்டமா டென்ஷனா இருக்கு.
ஏய் ஏய் ஏய், ஏன் டென்ஷன் ஆகுற? ஏன் சொட்டிங்க? அது ஒரு லாட்ஜ் போடுறியா?
லார்ஜா ஏங்க என்ன இவர் குடிக்க சொல்றாருங்க?
டேய் உனக்கு என்ன குடிக்கிறது புதுசா? என்னமா நடிக்கிறான் பாருங்க. டேய் என்னடா இப்படி நடிக்கிற? இங்க பாரு, 12 மணி வரைக்கும் குடிக்கணும், விடிய விடிய குத்தாட்டம் போடணும்டா.
ஏங்க நான் கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. விடிய விடிய குடிச்சிட்டு ஆடினா காலையில கிரவுண்ட்ல போய் எப்படிங்க விளையாட முடியும்?
உன்னை எவன் விளையாட சொன்னா? உன்னை எவன் விளையாட சொன்னா? ஓப்பனிங் பேட்ஸ்மேனா போறையில ஃபர்ஸ்ட் பால்ல டக் அவுட் ஆகி நீ வேலை சோகமா திரும்பி வந்துரு. ஒரு ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்டு பவிலியன்ல படுத்து வாங்கிரு. ஒரு முக்கியமான விஷயம், கேமரா ஓம்ப கட்ட மாதிரி இருந்துச்சுன்னா சோகமா மூஞ்சியை வச்சுக்க.
சரி
அவ்வளவுதான். பகல் பூரா ரெஸ்ட் தானே உனக்கு.
பழகிருவாங்க.
என்னையா நீ ஒன்றும் புரியாது.
என்னமோ சொல்றீங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்களேன்.
அப்படி செய். நாளைக்கு மேட்ச்ல நீ என்ன செய்யறேன்னா, ஏய் ஏன் அவசரப்படுற?
டக் அவுட் ஆகணுமா?
ஏன் அவசரப்படுற?
அந்த ஆள பேச விடியா முத.
நாளைக்கு நீ அவுட் ஆனா பத்தாதியா, இன்னொரு 3 பேர் சேர்த்து அவுட் ஆக்கி விடு.
நான் எப்படிங்க 3 பேர் அவுட் ஆக முடியும்? நான் அம்பையரா?
என்னையா லூசுத்தனமா இருக்கு. இங்க பாரு, ஒரு ரன் ஓட வேண்டிய இடத்துல இன்னொரு ரன் எக்ஸ்ட்ரா தேவையில்லாம ஓடி ஒருத்தனை ரன் அவுட் ஆக்கி விட்டுரு.
சரி,
அடுத்த பாலுக்கு அடிச்சுட்டு அவனை வர சொல்லிட்டு பாதியில நின்றுக்க நீ.
இங்க பாரு, அடுத்த ஆளு ரன் அவுட் ஆக்கு, முடியலையா மடார் அவன் மேல விழுந்து அவனே அவுட் ஆக்கு.
அவனே அவுட் ஆகணுமா?
அதுக்கு தானே உன்னை சேர்த்து வச்சிருக்கோம் இங்க.
ஏ எங்களுக்கு தேவை அவுட்டப்பா.
ஏங்க நம்பி ஓடி வர்றவனை எப்படிங்க ஏமாத்துறது?
ஏய் நம்புறவனை ஏமாத்து, பணத்தை கை மாத்து.
பணத்தை கை மாத்தா எவ்வளவு கொடுப்பாங்க?
ஒரு அவுட்டுக்கு 15 லட்சம்.
ஒரு அவுட்டுக்கு 15னா 3 அவுட்டுக்கு 45 லட்சமா?
ஏ அதுக்கே வாய பிளந்த அப்படியா? மொத்தம் 5 ஓவருக்குள்ள இந்த 3 விக்கெட்டையும் சாச்சிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு போனஸ் 5 லட்சம், ஏன் 50 லட்சம் போ.
மொத்தம் 50 லட்சம்ல
50 லட்சமா? எங்க டக் அவுட்டுக்கு 10 லட்சம், அவுட் ஆனா 50 லட்சம். இவ்வளவு காசு எங்க இருந்துங்க வருது?
ஐயோ ஐயோ, இங்க வாரியா, நம்மளை நம்பி கோடி கோடியா கட்டுறதுக்கு ஆள் இருக்காங்கப்பா.
பூரா இருக்காங்க.
என்னப்பா நீ
2020ன்றீங்க, பெரிய சூதாட்டமா இருக்கும் போல் இருக்கேங்க.
ஏப்பா ஏய், இந்த சூதாட்டம்ன்றது எப்படி வந்துச்சுன்ற? இந்த 2020 சூதாட்டத்துல இருந்தா ஏன் வந்துச்சு?
சூதாட்டத்துல இருந்தா 2020 எப்படி?
எப்ப அந்த உள்ளே வெளியே சொல்றோம்ல, 10 வச்சா 10, 20 வச்சா 20 சொல்றோம்ல, அதை அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லி பாரு.
10க்கு 10, 20க்கு 20,
20 20
அவ்வளவுதானே.
சரிதானே?
இல்லைங்க, இந்த சூதாட்டத்துக்கு நான் வரலங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, நான் நீங்க சொல்ற மாதிரி நடந்துக்க மாட்டேங்க, போங்க.
ஏய், என்ன அடம் பிடிக்கிறேன்?
ஏய், நீ வரலைன்னா என்னையா, உன் டீம்ல மிச்சம் 10 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பணத்தை கொடுத்து கலெக்ட் பண்ணிடுவோம்ல.
இல்ல முடியாதுங்க. உங்களை பத்தி அவங்ககிட்ட சொல்லி அதை நான் தடுத்துட்டா
ஏய், அப்பவும் நாங்க வச்சதான் நடக்கும்.
அப்பையும் நாங்க சொன்னதாண்டி நடக்கும்.
எப்படி?
ஏய், இந்த டீம்ல என்ன எதிர் டீம் கொடுத்துட்டு போறோம் பணத்தை.
ஒருவேளை அவங்களும் காசு வாங்கலைன்னா
ஐயோ ஐயோ, அப்பவும் நாங்க சொன்னதாண்டி நடக்கும்.
எப்படிங்க ரெண்டு டீமும் ஒத்துக்காம நீங்க சொல்றது நடக்கும்?
ஐயோ, அம்பையருக்கு ஆல்ரெடி பெய்டுடா. உன்னை பார்த்தாலே அவன் LBW கொடுத்துக்கிட்டே இருப்பான்.
நான் பந்த காலையிலேயே வாங்க மாட்டேனே.
நீ பேட்டில் கொடுத்தாலும் கொடுப்பாண்டி அவன்.
பயங்கரமா பிளான் பண்ணி பண்றீங்க போல் இருக்கு.
ஏய், ஒரு மேட்சை மட்டும் பிளான் பண்ற கிடையாது, ஒவ்வொரு ஓவரையும் பிளான் பண்ணுமியா. எங்க பிசினஸ் அப்படி.
ஒரு ஓவரையும் பிளான் பண்றீங்களா? எப்படி?
இப்ப ஒரு ஓவர் 10 ரன் அடிக்கணும். நீ தான் பேட்ஸ்மேன், நீ யார் இருந்தா என்ன செய்வ?
ஒரு சிக்ஸ் அடிப்பேன், ஒரு ஃபோர் அடிப்பேன்.
சப்புன்னு அடிப்பேன். ஏன்டா அவசரப்படுற? ஏன் அவசரப்படுற? 6 பால் இருக்குல்ல, முதல் 2 பால் அடிச்சா என்ன இருக்கு அதுல ஒரு த்ரில்லு.
ஆமாங்க.
முதல் பாலுக்கு ஒரு சிங்கிள் ரன் கூட எடுக்க கூடாது, பேசாம நில்லு.
ஐயோ, 5 பால் இருக்குமே.
இருக்கட்டும்டா. அடுத்த பாலுக்கு ஒரு ரன் மட்டும் ஓடியா.
சரிங்க.
இப்ப ரெண்டாவது பேட்ஸ்மேன் அங்க போயிருவான்.
ஆமாங்க.
மூணாவது பாலுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவன் அவுட் ஆயிருவான். ஏன்னா அவன் ஆல்ரெடி பெய்டு.
ஐயோ, அவன் அவுட் ஆயிடுவானா?
டேய், விளையாடுற உனக்கே இவ்வளவு பதட்டமா இருக்குன்னா பாக்குறவனுக்கு எவ்வளவு பதட்டம் இருக்கு.
மத்தவங்க மட்டும் பதனம் வாங்கி
நம்மளை நம்பி பணத்தை கட்டுறவனுக்கு இந்த பதட்டத்தை கூட கொடுக்காட்டா அப்புறம் என்னடா இருக்கு?
சரிங்க, கடைசி 3 பால் என்னங்க பண்றது?
இப்ப நாலாவது பால் அவன் நிப்பான். அவன் ஒரு ரன் அடிச்சு ஓடியாந்துருவான்.
சரிங்க.
இப்ப நீ அங்க போற, இப்ப நீ என்ன பண்ணணும்?
4 அடிப்பேன்.
செருப்பால் அடிப்பேன் உன்னைய. அவன் சொல்றதை கேளுடா. போர் அடிப்பேன், சிக்ஸ் அடிப்பேன்.
அஞ்சாவது பாலுக்கு 2 ரன் மட்டும் ஓடு. இப்ப ஆறாவது பால் ஒரே பால் 6 ரன், என்ன செய்வ?
சரிங்க. 6 அடிப்பேன்.
இப்படா இப்ப அடி.
ஏங்க
அப்ப தாண்டா ஒரு த்ரில் இருக்கு பாக்குறவனுக்கு.
எங்க ஒருவேளை மிஸ் ஆயிடுச்சுன்னா
மிஸ் ஆயிருச்சுனாலும் தோத்தாலும் எங்களுக்கு தாண்டா காசு.
அதுதான்டா வேணும் எங்களுக்கு.
டேய், இவ்வளவுலாம் பிளான் பண்ண முடியாட்டினா ஒரு டீமுக்கு ஓனரா இருக்க முடியுமா அவரு?
என்னது, இந்த டீமுக்கு இவர் ஓனரா?
அட ஆமாடா, அவரையுமே இவர் தாண்டா ஓனரா நடிக்க சொல்லியிருக்காரு.
ஒரு இந்தி நடிகர் தான் ஓனர். நாங்க ஐயோ, பெரிய அரசியலா இருக்கும் போது எனக்கு மயக்கமே வராம இருக்குங்க.
ஏய், இதுக்கே மயங்கினா எப்படி? எதிர் டீம் இருக்கு பாரு, அது யார் டீம் நினைச்ச?
ஆமா, யார் டீமு?
என் ஒய்ஃப் ஈவ்லின் டீம்டா.
ஓஹோ, யாரு?
அவர் யார் நினைக்கிற? என் மச்சினே.
ஓஹோ, சரி.
அவருக்கு ஒரு டீம் இருக்கு. அவரோட அண்ணன் சசின்னு ஒரு ஆள் இருக்காப்ல, அவரு கரூர் டீம், சசி கரூர் அவர் தானே.
ஆமா.
என் தம்பி அம்பருக்கு அடுத்த வாரம் ஒரு டீம் வாங்குறியா?
டேய், ஒட்டு மொத்த டீமே உங்க குடும்பம் தான். ஆக மொத்தம் யார் ஜெயிச்சாலும் தோத்தாலும் கோடி கோடியா கொட்டத்தாண்டா போகுது. நீ ஏன் அடம் பிடிக்கிற?
ஏங்க, நான் டீம் ஒர்க்கு ஹோம் ஒர்க்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஹோம் டீம்னு இப்பதாங்க கேள்விப்படுறேன்.
ஏய், இந்த ஓவர் இருக்கு பத்தியா, அது மத்தவங்களுக்கு தான் ஓவர், நமக்கெல்லாம் அது டேர்ன் ஓவர்.
ஓஹோஹோ, எனக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சிருச்சுங்க.
என்ன புரிஞ்சு?
அதாவது நாட்டுக்கு விளையாடுறது கடமைன்னு நினைச்சேன். நான் கடமைக்கு விளையாண்டா போதுன்னு இப்பதாங்க தெரியுது.
ஆடா வந்துட்டான் அந்த பையன் வந்துட்டான்.
புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகேங்க.
சரி,
எனக்கு வந்து இப்போ ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருதுங்க.
என்ன?
11 முட்டாள்கள் விளையாடுறத 11,000 முட்டாள்கள் பாக்குறாங்கன்னு பெர்னாட் ஷா சொன்னார்ல, அதை பத்தி இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி, ஆமா ஆமா. ஐயா ஐயா, அதெல்லாம் ஓல்டுடா.
11 புத்திசாலிகள் விளையாடுறத 11 கோடி முட்டாள்கள் பாக்குறாங்க.
ஆஹா, சரி சார், உங்களுடைய கண்டிஷன் எல்லாத்துக்கும் ஒத்து வரேன்.
அதான் இப்ப நிலைமை. ரைட்டு.
கூடிய சீக்கிரம் நானும் ஒரு டீம் வாங்கணும்ல, ஏன் மக பேர்லையும்.
ஆத்தாடி ஆத்தாடி.
அதனால உங்க டீம்ல சேர்ந்துறேன் சார். சந்தோஷம் தானே?
Very good. எனக்கு என்னடா சந்தோஷம், இனிமேல் உனக்கு தான் முழுக்க முழுக்க சந்தோஷம்.
அப்படியா?
இந்த சட்டை பேண்டெல்லாம் கழட்டி போடு, ஒரு அரை டவுசரை போட்டுக்கிட்டு நீ அங்க வந்து பார்ட்டிக்கு வந்து சேரு.
சரி சரி
ஏய், குறிப்பா நீ வெளியில கடையில எல்லாம் போய் சாப்பிடாத. தோசை தெரியல, ஆப்பாயில் தெரியல, ஆம்லேட் நீ கூட சண்டை போடாத.
சரி, ரைட் ரைட்,
அங்க நல்ல சாப்பாடு வச்சிருப்பாங்க. விடிய விடிய குத்தாடு சாப்பாடு பல்ட்டி பேக் வால்ட்டு ஃப்ரண்ட் வால்ட்டு ஒம்பாடு அடிச்சுக்கிட்டே இரு.
ஓகே ஓகே.
அந்த போன குடியா புது பயலுக்கு அவன் போசாக்கா இருக்கான்ல.
இருங்க, லைன் போட்டிருக்கேன் சார்.
லைன் போட்டியா? ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, அது யார்? சரஸ்வதி ராய். ஏப்பா நீ அங்க லாபியில நீ வெயிட் பண்ணு, அங்க உள்ள வினிதா விடுகோனே இருக்கா, அங்கெல்லாம் போகாத. சரஸ்வதி ராய், நம்ம புது பையன் ஒருத்தன் வந்திருக்கான், ஆள் நல்லா போசாக்கா இருக்கான். அவன் நாளைக்கு மேட்ச்ல விளையாடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமா? ஏய் நீ விளையாடு. அப்புறம் என்ன ஏன்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? ஏய் சரஸ்வதி ராய் ஓகே தானே?
யார் வேணா ஓகே சார்.
ஏய் ரொம்ப காஞ்சு போயிருக்கானே அவன். சரி சரி ரைட்டு, நீ கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓடி ஓடி ஓடி.
402 ரூம் நம்பர்.
402 பிச்சு போடுவேன். அது ஏன் ரூமு 403.
ரைட்டுங்க, ரொம்ப நன்றிங்க.
ஃப்ளோரை மாத்தணுமே அவனை. போ போ. ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஹலோ வினிதா விடுகோனே. இந்த கிளம்பிட்டான் கிளம்பிட்டான். காஞ்சு போய் தான் இருக்கான்.
சரி சார், வாங்க வாங்க.
அப்ப கிளம்புவோமா? இந்த பிடிக்க போன.
நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி
Well done, well done. ரொம்ப கரெக்டாக, ரொம்ப அழகாக, எல்லார் மனசுலேயும் உள்ளதை ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஆமாம் டைரக்டர் சார், இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஐயோ, அற்புதமான கான்செப்ட். இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய கான்செப்ட். நம்ம ஒரு வார்த்தை சொன்னார், 11 புத்திசாலிகள் விளையாடுறான், 11 கோடி முட்டாள்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. உண்மையான 100க்கு 100 உண்மை.
சூப்பர்
பணம் தான் இன்னைக்கு கிரிக்கெட் ஆகிப்போச்சு. அதை இவ்வளவு பகிரங்கமாக நீங்கள் சொன்னதுக்காக இந்த கான்செப்ட் உருவாக்குனவங்களுக்கும் உங்களுக்கும் உண்மையிலேயே ஒரு தமிழனா இருந்து தலைவணங்கி உங்களை வாழ்த்து.
நன்றி சார், ரொம்ப
இந்த கான்செப்ட் பொறுத்த மட்டும் ஓகே, திங்க் குளோபல் ஆக்ட் லோக்கல்னு அது மாதிரி ஒரு பெரிய கிரிக்கெட்டை பற்றி உள்ள விஷயத்தை ஒரு பாமரனை கூட புரிய முடியாது சொல்லிட்டீங்க.
சூப்பர்.
கிரேட்.
இப்போது தோனியுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அவர் வின் பண்ணியிருக்காரு, எதுவாக இருந்தாலும் ஸ்டாண்டர்டாக ஒரே பதில் தான் இருக்கும். அந்த வெளியில் வந்தோடனே அந்த காம்பியர் கேட்பார், yes Dhoni, I think that was a great innings from you, you scored a century, what you feel about that? Yeah, I scored, but winning is important. Dhoni, உங்கள் வீட்டில் புதுசாக ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்களா, அதை பற்றி நினைக்கிறேன். Yeah, the dog is barking, but winning is important. ஏன்னா ஒரே பதில் சேஃபாக சொல்லினே இருப்பார் அந்த பதில்.
thank you sir. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
கான்செப்ட் என்னன்னா, சௌரவ் கங்குலியை வந்து இப்போ ஒன் டே டீம் விட்டு தூக்கிட்டாங்க சார். இப்போ ஒன் டே டீம் விட்டு தூக்கிட்டாங்க. ப்ளஸ் டெஸ்ட் டீம்லையும் இப்போ ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஸ்குவாடில் அவர் கிடையாது. அதை பற்றி வேரியஸ் கமெண்டேட்டர்ஸ் வந்து அவங்களோட வியூஸ் சொல்கிறாங்க. அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்க என்று இன்னைக்கு கான்செப்ட் சார். அதான் சார். முதலாவதாக டீன் ஜோன்ஸ் அவர்கள் பேசியிருந்தாருன்னா எப்படி பேசியிருப்பார் என்ற ஒரு கற்பனை.
I really want to how come a player scored 11,500 runs in one international cricket has been dropped.
Age can be the only factor why I was dropped from the side, and I don't see any other reason apart from that why I was dropped. Oh, ever since he came back to the international side, he's one of the most prolific scorers in both forms of the game. I really wonder how he was dropped. A man who led India through to the World Cup final in the year 2003, and a man who's responsible for regrouping the Indian side after the match-fixing scandal and Mohammad Azharuddin. I just can't believe how he was dropped. I would just say, well played, sir. Well played, sir. That's what I would say. Well played, sir. That's what I would say. Thank you.
அடுத்ததாக ஜெஃப்ரி பாய்காட் அவர் பேசியிருந்தாருன்னா எப்படி பேசியிருப்பார் என்று ஒரு கற்பனை.
I don't like it. I don't like it at all. My Prince of Calcutta will be back. He will be back in a big way. Ever since he came back to the international cricket and scored that first one-day international 100 and as well as the test match 100 that he scored against England at Lord's, that was one of the greatest innings by any player that I have seen. So I strongly feel, and followed by the consecutive one that he scored against England at Nottingham, was just a blitzkrieg performance by any player I have seen. So I strongly feel my Prince of Calcutta will be back. He will be back in a big way. Thank you.
அடுத்ததாக நவ்ஜோத் சிங் சித்து இதே கான்ட்ரவர்சிக்கு என்டிடிவியில் சொனாலிங்கிற ஒரு லேடி ஆங்கரை வச்சு பேசியிருப்பாரு. அதுக்கு பதிலாக இங்கே நம்ம முத்துண்ணன்ட்ட பேசுறாரு. அவர் பேசியிருந்தாருன்னா எப்படி பேசியிருப்பாருன்றது ஒரு கற்பனை. ஓகேவா?
Today, India demands an explanation from these selectors. It's high time. How can you get away with murder time and again with this? I would like to have a one-on-one with Mr. Dilip Vengsarkar. I challenge him. Let him convince me that Sourav Ganguly needed to be dropped. If it doesn't convince me, either he quits or I will stop coming on NDTV for my lifetime. I swear on it. I swear on it. I challenge him. Challenge. Come on. The great Dilip Vengsarkar. Where are you? Why do you run away? Why do you show your back? Face me and tell the whole world. You're talking about a billion people. You're accountable to those billion people. You can't say I've dropped you because I don't like your face. Mr. Vengsarkar, you are like a cock who sometimes crows thinking that the sun has come up just to hear you crow. But that's not the case. Keep on crowing, cock-a-doodoo, cock-a-doodoo. The world will not believe you. Making a 50 is like kissing a virgin. Sourav Ganguly has done that a number of times in his career. I strongly believe my Prince of Calcutta, Sourav Ganguly, will be back. He will be back in a big way. That's what I feel. Thank you.
Wonderful, wonderful.
Thank you sir. Thank you.
As usual unusual, எக்ஸலண்ட்டாக இருக்கு. அப்புறம் பை the வே வெங்கடேஷ், நீங்கள் இந்த கீன் அப்சர்வேஷன் உங்களுக்கு எதுக்குன்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே இதே ஷோவில் சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு ஒரு கிரிக்கெட் கமெண்டேட்டர் ஆகணுங்கிற ஆசை இருக்குன்ட்டு.
சொல்லுங்கள் சார். ஆமாங்க சார்.
இல்லை நீங்கள் ஆனால் இப்போ கிரிக்கெட் கமெண்டேட்டர் ஆனால் இவங்களை இப்போ மிமிக்ரை பண்ணுற மாதிரி பண்ணுவீங்களா, இல்லாட்டி ஆன் your own style பண்ணுவீங்களா?
ஓகேங்க. டெஃபினட்டாக எனக்குன்னு ஒரிஜினாலிட்டியாக ஒரு வாய்ஸ் கொண்டு வருவேன் சார் நிச்சயமாக.
ஒரு வாய்ஸ் போடுவீங்க. We wish you all the best.
Thanks sir. Thank you, thank you sir.
அசத்த போவது யாரு யாரே, குடும்பத்தோடு பாரு பாரு, வாழ்க்கை இனிக்கும் ஜோரு ஜோரு.